இந்த புகைப்படத்தில் இருக்கும் நடிகை யார் தெரியுமா? இவருடைய சொத்து மதிப்பு ஆயிரம் ரூபாய் கோடியாம். பாலிவுட் சினிமாவில் முக்கிய நாயகியாக இருப்பவரின் சிறுவயது புகைப்படம் ஒன்று வைரலாகி வருகிறது. வாரிசு நடிகையான இவருடைய சொத்து மதிப்பு ரூபாய் ஆயிரம் கோடியை எட்டுகிறது என சொல்லப்படுகிறது. அவர் வேறு யாருமில்லை, இளைஞர்களின் மனதை கவர்ந்த ஸ்டார் ஹீரோயின் நடிகை ஜான்வி கபூர் தான். பாலிவுட் திரையுலகில் முக்கிய கதாநாயகிகளில் ஒருவரான நடிகை ஜான்வி கபூரின் சிறுவயது புகைப்படம்தான் வைரலாகி வருகிறது. இவர் தயாரிப்பாளர் போனி கபூர் மற்றும் மறைந்த நடிகை ஸ்ரீதேவியின் மூத்த மகள் ஆவார். இவர் நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த மிஸ்டர் மிசேஜ் மாஹி திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்றது. தெலுங்கில் உருவாகி வரும் தேவாரா திரைப்படத்தின் மூலம் தென்னிந்திய சினிமாவில் நடிகையாக அறிமுகமாகவுள்ளார். மேலும் ராம் சரண் திரைப்படத்திலும் கதாநாயகியாக கமிட்டாகியுள்ளார். இப்படத்தின் படப்பிடிப்பு விரைவில் துவங்கியுள்ளது. விரைவில் தமிழ் சினிமாவிலும் என்ட்ரி கொடுக்கவுள்ளார். மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.
Audio Jungle.